சபா வா, சபா வா, அண்ணன் ஊஞ்சல் ஆட்டி விடுறேன் வா. வா
வா, ஏற்றி உட்கார வைக்கிறடியா. வா வா, அண்ணன் கூட உட்காந்து பிடிச்சிக்கோ, ஊஞ்சல் பிடிச்சிக்கோமா.
வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ம்.
ஆ, ஊருக்கு போயிட்டாப்பா, ஊருக்கு போயிட்டா, போய் ஒரு வாரம் ஆச்சு.
இல்ல பெரிய
பெரிய மகன் வரல, அவ நீங்கள் போயிட்டு வாங்க, அடுத்த தடவை நான் வரேன்னு சொல்லிட்டான்.
அதை கூட்டிட்டு
இந்த வர வீடியோ எடுத்துட்டு வரேன். கத்திரிக்காய்லாம் போட்டிருக்கீங்க போல், இப்போ தான் வருது. என்ன எடுத்துட்டீங்களா? சூப்பராக இருக்கு. வெள்ளை கத்திரிக்காய் பூ பூத்துருக்கேன். நல்லா இருக்கு. ஓமவல்லி இலையா?
ஆமா.
பிச்சு பூ உங்கள் மாடியில் போட்டிருக்கீங்களா?
ஆமாக்கா.
இது என்ன பச்சை மிளகாவா?
ஆமா, அது இனிமேதான் வருது.
இனிமேல் வேறு பூ பூக்கும், இனிமேல் தான் நல்லா வளர்ந்துருக்கு. இது என்ன செடி?
செம்பருத்தி.
செம்பருத்தி. பானைக்காக்கு செடினா ரொம்ப பிடிக்கும். இது என்ன கீரையா? பொன்னாங்கண்ணி கீரைண்ணா?
ஆஹா இல்ல, என்னமோ இது குரோட்டன்.
ம், அப்படியா? அப்படியே பார்க்க பொன்னாங்கண்ணி கீரை மாதிரியே இருக்கு. இல்லைப்பா, இது பொன்னாங்கண்ணி கீரை தான்.
அப்படியா?
ஆமாம், உங்களுக்கு தெரியாமல் இருக்கு போல. இது பொன்னாங்கண்ணி கீரை. பானைக்காடு சொல்லு, நான் கூட சொல்கிறேன்.
ஆ குரோட்டன்.
போட்டிருக்கீங்களா?
ஆமா, புடலங்கா.
எதில் இதில் எல்லாத்தையும் பீக்கங்காவா? பீக்கங்காய், கத்திரிக்காய், புடலங்காவா?
ம்.
சூப்பராக இருக்கு. இது குரோட்டன்ஸ் தானா? நல்லா இருக்கு.
ஆமா, அது குரோட்டன்.
ம்,
இந்த செடி தான் நாங்க நெட்ல வாங்கினோம்.
அப்படியா? இது என்ன செடி?
அது என்னமோ காலியாவா என்னமோ போட்டிருந்தாங்க நெட்ல.
அப்படியா? இந்த இலை பாரு என்ன கலரில் இருக்கு, பீட்ரூட் கலரில் இருக்குது.
இதை விட உடச்சு வந்துருமாமே.
அப்படியா? புதினா மாதிரியா?
ஆமா
சரி சரி. வெளியிலே வச்சுருக்காங்க போலயே கருவேப்பிலை எல்லாம், அதையும் எடுப்போம்.
ஆமா, இந்த வாட்டி தான் எல்லாமே வச்சாச்சு.
ம், போன தடவை வந்தப்போ இவ்வளோ செடி இல்லை, ரோஸ்லாம் இருக்கு. ம், இப்போ துளசி. என்னடா சங்குப்பூ.
சரி, போய் பிச்சு பூ பறிப்போமா? தள்ளிக்கோ, உள்ள போய் மாடிக்கு போகலாம். விளையாண்டுட்டு இருக்கு. கேட்டு இப்போ பறக்க போகுது.
வர வர.
நல்லா. யார் பூ பறிக்கிறது? என்ன பூ பறிக்கிறீங்க? இங்க கொடிப்பிச்சியா? அச்சச்சோ, கயிறு கட்டி விட்டு மாடிக்கு போயிட்டு இருக்கு போல. முருங்கை மரம் அந்த பக்கம். நல்லா பந்தல் கட்டி விட்டுருக்காங்க, சூப்பராக இருக்கு. அந்த பக்கமா தள்ளு எடுப்போம். தள்ளு எடு. பக்கடி சூப்பராக இருக்கு. தள்ளுத.
பிரைட்னஸ் வச்சிருந்தேன்,
ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் கூட வைக்கலாம். வானம் கழிச்சிருக்கிற முருங்கை மரம் அது அவங்களோடதா?
அங்கிட்டு வச்சிருந்தாங்க.
முந்தி வந்திருந்தப்ப சின்னதாக பார்த்தேன், இப்போ நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு.
பாசிலு தொண்டையை சீரு படிக்கிறீ எடுக்கிறியா?
பர்சதெல்லாம் எங்கே வச்சிருக்க? இது பாருடி எப்படி விளையாடுதுகண்டு.
ஏய் பாசில் ரிஃப்கா
கேட்டு பறக்க போது பார்த்துக்கிட்டே இருங்களேன். போதும் பாசில், போதும், இறங்கிரு. காலில் அடிச்சிட போது, இறங்குடா டேய். இவர் அவன் கேட்டு அடிச்சிட்டு இருக்கான். சுச்சோ, நீ பாருடி, என்ன இங்க பாருடி, இங்க எட்டி பாருடி.
ரிஃப்கா ஆமா ரிஃப்கா.
போதும் போதும், இறங்கிருங்க, போதும்.
ஏய் ரிஃப்கா, உனக்கு நான் கூப்பிடுறது காதுல.
மாடிக்கு போவோம்.
அடிப்ப நீ.
இடுப்புல உட்காந்துக்கிட்டே பால் குடிக்குது. ஏன் அப்படி டிஷர்ட்டா
அழுவுற
பார்க்கறத பாரு.
ஜாஸ்கா ஜாஸ்கா ஜாஸ்கா,
ஏன் யாருக்குமே காது கேட்க மாட்டேங்குது? ஜாஸ்கா இங்க பாருங்க, நாய் பாரு மொட்டை மாடியில எப்படி நிக்குதுன்னு, இப்படி கத்தி நிக்குது பாரு. ஐயோ, அதுக்கு சத்தத்தை எப்படி சவுண்ட் ரொம்ப இருக்குடி. எப்படி கத்துது பாரு. பார்த்தேன் பார்த்தேன், வருது வருது. ஓரமா வாங்க எல்லாரும், ஓரமா வாங்க. ஏ சவுண்டு பாருவேன். இரு இரு, எப்படி கத்துது பாரு.
தொடக்கூடாது, வாங்க. சும்மா இங்கேருந்து பாரு. இந்த ஒன்று, இந்த ஒன்று, இந்த ரெண்டு பாரு.
இவ என்ன பாலை குடிச்சா இப்ப டீ தள்ளு. அவ சும்மா விளையாண்டுட்டு இருக்கா.
என்னென்ன வரத்து வரீங்க ஒரு டீக்கு.
மாமி டீ ஊத்தி தந்துடுறேன்.
இந்த எல்லாரும் வீடியோ எடுக்கிறேன், ரிட்டன் போகிறது சொல்லணும்ல. கிளம்பியாச்சுன்ட்டு எல்லாரும் வெளியே கிளம்புறது, எல்லாத்தையும் முகத்தை தெரியாம எடுப்போம். இந்த பாரு, கிளம்புற நேரத்துக்கு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காரு பாரு. ம், வாங்க வாங்க வாங்க,
மாமா நல்லா கவனிச்சுக்கோ.
வா வா, எஞ்சி வா, எஞ்சி வா.
அம்மா இவ ஏம்மா கத்திக்கிட்டே இருக்கா?
ஆ சொல். ஆ போயிட்டோம். வரான் வரான், தோஃபிக் வரான்.